கோவையில் தாய்மையை போற்றும் தாய் சேய் சிலை திறப்பு விழா கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனங்களின் நிதி பங்களிப்புடன் மாநகர் பகுதிகளில் உள்ள குறைக்கரைகள் மற்றும் நகரின் முக்கிய பிரதான சாலைகளில் உள்ள ரவுண்டானாக்களில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகள் மற்றும் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக பல்வேறு சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன சமீபத்தில் இந்தியாவில் முதன்முறையாக நம் தேசிய சின்னமான அசோக சக்கரம் சிங்க தலை கொண்ட சிலையை நிறுவியது கோவை மக்களிடையே அதிக வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்றது தற்போது தடாகம் சாலை லாலிரோடு பகுதியில் உள்ள ரவுண்டானாவில் தாமரையின் இதழ்களின் நடுவில் தாயும் தாயின் மார்பில் சேயும் அமர்ந்துள்ளதை போல் அமைக்கப்பட்ட சிலையினை கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிலையினை திறந்து வைத்தார் இது குறித்து கோவை ராவ் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் ஆர் எஸ் ராவ் மற்றும் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் ஆஷா ராவ் கூறியதாவது கோவை மாநகரை தூய்மைப்படுத்தி அழகு சேர்க்கும் விதமாக இந்த தாய் சேய் சிலை அமைக்கப்பட்டுள்ளது இச்சிலையானது ஆறரை உயரம் உள்ளது இது உயர் ரக ஃபைபர் ஆப்டிக்கலினால் தயாரிக்கப்பட்டுள்ளது உள்ளே அலுமினியம் மற்றும் இரும்பு பொருட்களால் இயற்கை சூழலை தாங்கும் விதத்தில் உருவாகியுள்ளது இதன் மேல் தீட்டப்பட்டுள்ள வர்ணமானது உயர்ரக வர்ணமாகும் ராவ் மருத்துவமனை இச்சிலையை தேர்ந்தெடுத்தமைக்கு காரணம் தாய்மையை போற்றும் விதமாக அமைய பெற்றுள்ளது தாய் சிலையினை வழங்குவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் இதனை அமைப்பதற்கு அனுமதி அளித்த கோவை மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் நெடுஞ்சாலத்துறை மற்றும் தாய்மையை போற்றும் வகையில் சிலையினை தேர்வு செய்த பிளாக்ஷிப் மீடியா ஆர் சதீஷ்குமார் மற்றும் ஆர் பிரபு ஆகியோருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார் பிளாக் ஷிப் மீடியா ஆர் சதீஷ்குமார் மற்றும் ஆர் மகா பிரபு ஆகியோர் சிலை வடிவமைத்து நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது திறப்பு விழாவில் இணை இயக்குனர் மருத்துவர் தாமோதர் ராவ் இயக்குனர் நிர்வாகம் தீபிகா ராவ் மாநகராட்சி அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் வணக்கம் இன்னைக்கு தாய் சை சிலைய இன்னைக்கு இன்ஸ்டால் பண்றதுக்கு மதர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்றதுக்கு எல்லாரும் இங்கே ஜாயின் ஆயிருக்கோம் எதுக்காக இது ஒரு ஸ்பெஷல் டே தாயின்னு சொல்லிட்டு உலகத்தில் நிஜமான தெய்வம் தெய்வம் யாரும் நாங்கள் என்றைக்கும் பார்க்கல கோவிலில் சிலையை தான் பார்க்குறோம் அண்ட் தாய் தான் நிஜமான தெய்வம் தாய் நமக்காக ஒன்பது மாதம் கஷ்டப்படுறாங்க பால் கொடுத்துட்டு ஊணு கொடுத்துட்டு படிப்பு கொடுத்துட்டு ஒரு கண்குட்டியே சிங்கமாக மா மாற்றுறதே தாய் அதான் தாய்மையை கொண்டாடுறதுக்காக எல்லாரும் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம் இது வந்து இந்த பாக்யம் ராவ் ஹாஸ்பிட்டல் கொடுத்ததுக்கு நாங்கள் கார்பரேஷன் கமிஷனர் கலெக்டர் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம் மிஸ்டர் சதீஷ் அப்புறம் மகாபால் அவர் இந்த ஸ்டாச்சுவே உண்டாக்கியிருக்காங்க ரொம்ப அழகான ஸ்டாச்சு வி ஆர் தேங்க்ஃபுல் டு தெம் ஆல்சோ இது இந்த ப்ராஜெக்ட் செஞ்சது வந்து ராவ் ஹாஸ்பிட்டல்